காலம் அறிவான். கருணை புரிவான். ரத்தினகிரியான். இரத்தினகிரி பால முருகன் கோவில் பதினான்காம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. காலப்போக்கில் ஒரு சாதாரண மணல் அமைப்பு ஒரு கல் ஆலயமாக மாற்றப்பட்டது. மலை இருக்கும் இடமெல்லாம் முருகன் சர்வ வல்லமை படைத்த கடவுளாக வசிப்பதாக பண்டைய இந்து சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவற்றில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி, திருவேரகம் மற்றும் பழமுதிர்ச்சோலை ஆகியவை குன்றுதோறடல் என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற சிவாலயங்கள். ரத்தினகிரியில் உள்ள புனித தலமும் இந்த வகையில் இடம்பெற்றுள்ளது. பதினான்காம் நூற்றாண்டின் புலவர் அருணகிரிநாதர் இக்கோயிலைப் பற்றி ரத்தினகிரி வாழ் முருகனே இளைய வரமரர் பெருமாளே என்று பாடியுள்ளார். அதாவது தேவர்களின் கடவுளான முருகன் ரத்தினகிரியில் வீற்றிருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள சக்தி மனிதகுலத்திற்கு மூன்று வடிவங்களில் தனது ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறது. சன்னதியில் சிலை வடிவில், குரு வடிவில், பக்தன் வடிவில். இந்த மூவரில் பாலமுருகன் ரத்தினகிரியில் இரண்டு வடிவங்களில் காட்சியளிக்கிறார். முதலாவது தெய்வத்தின் வடிவில் அவரது இரு துணைவிகளான வள்ளி மற்றும் தெய்வானை. இரண்டாவது நமது குருவான சுவாமி பாலமுருகன் அடிமை வடிவில் உள்ளது. இரத்தினகிரி மலையின் மீது பாலமுருகன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் முருகன் இரு கோலங்களில் காட்சி தருகிறார். ஒன்று வள்ளி தெய்வானையுடன் உள்ள திருக்கோலம், மற்றொன்று குருகோலம் ஆகும். கிரானைட் கற்களால் அமைக்கப்பட்ட தேரின் மீது சிலை நிறுவப்பட்டுள்ளது. சோழர்கால சிற்பக்கலை வடிவில் கற்பக்கிரகம் கிரானைட் கற்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலின் சுற்றுச் சுவர்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. விநாயகருக்கு தரைப்பகுதியில் ஒன்றும் மலை உச்சியில் ஒன்றும் என இரு கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்கோயில் பதினான்காம் நூற்றாண்டில் அருணகிரிநாதரால் கட்டப்பட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டில் பாலமுருகனடிமை சுவாமி என்பவரால் புனரமைக்கப்பட்டது. இத்திருக்கோயில் அர்ச்சனைகள் அனைத்தும் தமிழில் செய்யப்படுகின்றன. இக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. குழந்தை பாக்கியம் அருளும் இரத்தினகிரி பாலமுருகன் கோவில். பல்லாண்டுகளுக்கு முன்பு முருகனின் தீவிர பக்தையான பெண் ஒருவர் நீண்ட வருடங்களாக குழந்தை பாக்கியம் இன்றி தவித்தார். தினசரி ரத்தினகிரியில் குடிகொண்டிருந்த முருகனை தரிசித்து தனக்கு குழந்தை வரம் தரும்படி மனமுருகி வேண்டி கடும் விரதம் மேற்கொண்டாள். ஒரு நாள் அவர் தனிமையில் யாரும் இல்லாத வேளையில் ரத்தினகிரிக்க வந்து முருகனை நீண்ட நேரம் வணங்கி தனது குறையை கூறி கண்ணீர் விட்டு சுவாமியை வலம் வந்தார். அப்போது அங்கு வந்த ஆடுமேய்க்கும் சிறுவன் ஒருவன் அவரிடம் அழுவதற்கான காரணத்தை கேட்க அவர் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாததை கூறி வருந்தினார். அவர் கூறியதை பொறுமையுடன் கேட்ட அச்சிறுவன் கோயிலில் இருந்த விபூதியை எடுத்து அவரிடம் கொடுத்து விட்டு பக்தியுடன் சுவாமியை வலம் வரும்படி கூறினான்.
அதன்படி அப்பெண் பக்தை விபூதியை பெற்றுக்கொண்டு சுவாமியை வலம் வந்தார். சுவாமியை ஒரு முறை வலம் வந்த அவர் தன்னிடம் விபூதி கொடுத்த சிறுவனை காணாது அதிர்ந் அதிர்ந்தார். இச்சம்பவம் நிகழ்ந்த சில தினங்களிலேயே அப்பெண் கருவுற்றார். அதன் பின்னரே அவரிடம் ஆடு மேய்க்கும் சிறுவனாக வந்து பேசியது முருகப்பெருமான என அறிந்து கொண்டார் அந்த பெண். முருகனே நேரில் வந்து பெண் பக்தைக்காக அருள்புரிந்து அற்புதம் நிகழ்த்திய சிறந்த தலம் இதுவாகும். ரத்தினகிரி பாலமுருகன் கோவிலில் மகா சண்டியாக பூஜை மிக விமர்சையாக நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசன செய்கின்றனர். இரவில் அர்த்த ஜாம பூஜையில் அவருக்கு பாலை நிவேதனமாக படைகின்றனர். கோவிலின் அடிவாரத்தில் துர்க்கைக்கு தனி சன்னதி உள்ளது. கீழ் இருந்து படிக்கட்டுகள் வழியாக சென்றால் மலைமேல் உள்ள முருகன் கோவிலை அடைந்துவிடலாம். இத்தலத்தில் உள்ள முருகன் நான்கு கைகளுடன் ஆயுதங்கள் ஏந்தியபடி இடதுபுறம் நோக்கிய மயிலுடன் காட்சி தருகிறார். திருமண புத்திர தோஷம் உள்ளவர்கள் இங்கு முருகனிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். திருமணத்தடை உள்ளவர்கள் வளர்பிறை பஞ்சமியில் இங்குள்ள வாராகியிடம் வாழை இலையில் அரிசி, தேங்காய், வெற்றிலை, பழம் வைத்து நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொள்கிறார்கள். முருகனை வேண்டி பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்தும் காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். இத்தலத்து முருகனுக்கு பூஜையின் போது மலர்கள், நைவேத்தியம், தீபாராதனை, பூஜை செய்யும் அர்ச்சகர் என அனைத்தும் ஆறு என்ற எண்ணிக்கையில் இருப்பது சிறப்பு. ஐப்பசி பவுர்ணமியில் சிவனுக்கு தான் அன்னத்தால் அபிஷேகம் செய்வர். ஆனால் இங்கு முருகனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. முருகன் சிவனிலிருந்து தோன்றியவர் என்பதால் சிவ அம்சமாகிறார். இதன் அடிப்படையில் இங்கு முருகனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதாக சொல்கின்றனர். அருணகிரியார் இத்தல முருகனைப் பற்றி திருப்புகழில் நட்சத்திரக்குறி ஒப்பில்லாத மாமணி வித்தகர் நட்சத்திரக்குறி எனச் சொல்லி பாடியிருக்கிறார். ஆடி கிருத்திகையன்று சுவாமி ரத்தினங்களால் ஆன ஆடையால் அலங்காரம் செய்யப்பட்டு காட்சி தருவது விசேஷம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது முதுமொழி. இவ்வாறு முற்காலத்தில் இங்குள்ள குன்றில் முருகன் கோயில் இருந்தது. சரியான வசதி இல்லாததால் சுவாமிக்கு முறையான பூஜை எதுவும் நடக்கவில்லை. ஒரு சமயம் இக்கோயிலுக்கு வந்த பக்தர் ஒருவர் அர்ச்சகரிடம் சுவாமிக்கு தீபாராதனை காட்டும்படி கேட்டார். அர்ச்சகர் கற்பூரம் இல்லை என்றிருக்கிறார். பின்பு பத்தி ஏற்றி வைக்கும்படி வேண்டினார் பக்தர். பத்தியும் இல்லை என்றார் அர்ச்சகர். பரிதாப நிலையில் இருக்கும் கோயிலை நினைத்து வருத்திய பக்தர், தீபாராதனை கூட செய்யப்படாத முருகனுக்கு கோயில் தேவைதானா என்ற சிந்தித்தார். உடன் அவரது மனதில் முருகன் பிரசன்னமாக தோன்றவே மயக்கமானார் பக்தர். இதைக் கண்ட அர்ச்சகர் ஆட்களை அழைத்து வர மலையடிவாரத்திற்கு சென்றார். இதனிடையே எழுந்த பக்தர் மணலில் இந்த முருகன் என்னை ஆட்கொண்டுவிட்டான். கோயில் திருப்பணி தவிர வேறு சிந்தனை எனக்கில்லை என மணலில் எழுதி வைத்துவிட்டு அமர்ந்து விட்டார். அதன் பின்பு அவர் யாரிடமும் பேசவும் இல்லை. பிற்காலத்தில் இங்கு குன்றிலேயே முருகனுக்கு தனிக்கோயில் கட்டப்பட்டது.